ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தால் போதுங்க. இவ்வளோ நாளாக இதை பற்றி தெரியலையேன்னு நினைப்பீங்க, நீங்களும் அடிக்கடி பண்ணுவீங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டே பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கரஞ்சியாக மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம். வா, welcome to Vasundhara Tamil channel. அரிசி மாவில் போண்டா பண்ணி காட்ட போகிறோங்க. 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க பச்சரிசி. இது நம்ம வந்து இது 2 வாட்டி போட்டு அரைச்சிக்கிடலாம். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது தனியாக இருக்கட்டும். இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கிடலாம். அரிசி நல்லா இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலராக இருக்கணும், நல்லா ஊறி இருக்கணும் 3 மணி நேரம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம அரைச்சிக்கிறணும். நிறைய தண்ணி வெட்டுற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கணும். பாருங்கள், கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது. இப்படி அரைச்சிக்கணும் மையாக, கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. அதையும் இப்படியே போட்டு அரைச்சிக்கிறலாம். இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு போடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 3 உருளைக்கிழங்கு அவிச்சு இது நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து தோல் நீக்கிடலாம். தோல் நீக்கிட்டு நம்ம இது 3 கிழங்கு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். 3 உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் நீக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சீவிக்கிடலாம். உருளைக்கிழங்கை அவிச்சு தான் போடணும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி 3 கிழங்கு இப்படி சீவிடலாம். 2 விசிலுக்கு வந்து உருளைக்கிழங்கு விட்டிங்கன்னா இந்த மாதிரி சீவுற பதத்துக்கு வந்துடும், கரெக்டாக இருக்கும். 3 கிழங்குமே சீவியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் 2 வாட்டி போட்டு அரைக்கணும் இல்லையா, இதில் வந்து போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி விடலாம். அதை இன்னொரு வாட்டி கொஞ்சம் வேணும், அதனால் இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாவில் சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்குல வந்து நான் சால்ட்டு சேர்த்து தாங்க நான் அவிச்சு வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி சால்ட்டு சேர்த்து அவிச்சிடுங்க.
கிழங்கு போட்டு அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும். கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். கிழங்கு போட்டதுக்கப்புறம் மாவோடனா இப்படி கெட்டியாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. இப்படி கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிடலாங்க. செகண்ட் வாட்டியும் நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாகவே இருக்குது. நம்ம இப்படி கிள்ளி போடுற மாதிரி போண்டா வந்து இப்படி கிள்ளி போடுற மாதிரி பதத்துக்கு இருக்குது. நம்ம இதோட ஒன்றும் சேர்த்துடலாம். இதையும் உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து அரைச்சோம்னா தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இதுலேயே போட்டுடலாம். அரிசி மாவு போண்டா பண்ணுறதுக்குங்க 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருங்க. ஆனியன் சேர்த்துனதுக்கப்புறம் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருங்க. சால்ட் வந்து தேவையான அளவு நீங்கள் செக் பண்ணிவிட்டு போடுங்க. சோடாப்பு வந்து 1/4 டீஸ்பூனு. குளிர் காலமாக இருந்தால் நீங்கள் 1/2 டீஸ்பூன் போடணும். இப்போ வெயில் காலம் இல்லையா, அதனால் 1/4 டீஸ்பூனு. பச்சை மிளகா 7-8 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்தை ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. கறிப்பில்லு கொஞ்சம், இந்த கறிப்பில்லு வந்து கொஞ்சம் இப்படி இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்படி ரெண்டாக ரெண்டாக கொஞ்சம் இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து தண்ணியே சேர்த்தக்கூடாது. நம்ம தெளிச்சு விட்டு அரைச்சதோடு இருக்குது இல்லைங்களா, இந்த வெங்காயத்துலேயும் கொஞ்சம் தண்ணி விடும், ஆனியன்லேயும் நல்லா சேர்த்து இப்படி நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. இப்படி நல்லா இப்படி அடியில் இருக்கிற மாவெல்லாம் மேலே வர மாதிரி நல்லா இப்படி மசிச்சுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த சோடாப்பு, சால்ட்டு, ஆனியனு, கறிவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் இது ஒன்று சேரணும் இல்லையா, அதனால் நல்லா மசிச்சுக்கணும்.
அரிசி மாவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நம்ம நல்லா மசிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 20 மினிட் அப்படியே இருக்கட்டும். இப்போ குளிர்காலமாக இருந்தால் நம்ம 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம வெயில் காலங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம போண்டா பண்ணிடலாம். 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. கேஸை ஆன் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கிறலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ இதை 3-4 நிமிஷம் நல்லா சூடாக இருக்கட்டும். அரிசி மாவு மசிச்சு வச்சு 20 மினிட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இன்னொரு வாட்டி மசிச்சுக்கிடலாம். இப்போ போடும்போது ஒரு வாட்டி மசிச்சிடணும். இந்த ஆனியன்லேயே பாருங்கள் தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்காம தான் நம்ம மசிச்சு இருக்கணும். இப்போ எண்ணெய் சூடேறிடும். இப்போ நம்ம பக்கோடா போட்டுடலாம். போண்டா போதும். ஒரு 2-3 வாட்டி இப்படி பண்ணிட்டாவே போதும். 3 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஃபஸ்ட்டில் வைக்கும்போது நம்ம ஹையில் வைக்கணும். இப்போ வந்து ஸ்டீம் வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். ஸ்டீம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் இப்படி சின்ன சின்னதாக இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்படி மாவு அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். ஸ்டீம் வந்து கம்மியாக வைக்கணும். இதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி புரட்டி போடலாம். ஒரு குச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கத்தியை கூட வச்சுக்கோங்க. கத்தியில் இந்த மாதிரி புரட்டி விட்டுக்கலாங்க. நான் குச்சி வச்சுருக்கேன், அதில் வந்து நான் புரட்டி விடுறேன். நல்லா வேகட்டும். ஸ்டீம் வந்து நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம். அப்போ தான் மாவு நல்லா உள்ளே வெந்து வரும். நல்லா போண்டா வந்து நல்லா ப்ரௌனாக ஆகணும், நல்லா கலராக ஆகணும். போண்டா நல்லா ப்ரௌனாக ஆகிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா க்ரீனாகவும் தெரியுது. வெஜிடபிள்ஸ் தான் நம்ம அதிகமாக போடணும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா சூப்பராக வரும். எண்ணெய் வந்து நல்லா வடிச்சிட்டு இப்படி ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிருக்கேன். டிஷ்யூ பேப்பர் போட்டோம்னா இந்த எண்ணெயெல்லாம் அதில் இழுத்துடும். இப்படி போட்டுக்கலாம். எல்லா மாவும் போண்டா இதே மாதிரியே போட்டுடலாம்.
மாவு பூரா போட்டாச்சுங்க. இதையும் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் மட்டும் நல்லா வடிச்சிருங்க. இப்படி வடித்து எடுத்துருங்க. இதுலேயே டிஷ்யூ பேப்பர்லேயே போட்டுருங்க. அரிசி மாவு போண்டா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். தக்காளி சாஸ் கூட நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக நல்லாயிருக்கும். புதினா சட்னியும் நல்லாயிருக்கும். இது கூட நல்லா சுட சுட சூடாக இருக்கிற போண்டா. மழைக்காலங்களில் குளிர் காலத்தில் நம்ம இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது, நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள் போண்டா. ஒரு டம்ளர் அரிசி தாங்க, மூணே மூணு உருளைக்கிழங்கு. அதில் நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தால் போதுங்க. இவ்வளோ நாளாக இதை பற்றி தெரியலையேன்னு நினைப்பீங்க, நீங்களும் அடிக்கடி பண்ணுவீங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டே பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சியாக மொறுமொறுப்பாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம். வா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பச்சரிசி ரைஸ் மாவு போண்டா ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.